வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். மருதங்கேணியில் உயிரை பறிக்கும் அபாயத்தில் வடிகால் அமைப்பு. பிரதேச செயலகத்துள் நுழைந்த ஊடகவியலாளர்கள். யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் வடிகால் அமைப்பு ஒன்று கிராம மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த வடிகால் அமைப்பானது சுமார் 5 அடி ஆழமும் 150 மீட்டர் நீளமும் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கிராம வாழ் மக்கள் குறிப்பிடுகையில், ஏறத்தாழ 5 வருடங்களாக குறித்த வடிகால் அமைப்பு இவ்வாறே உள்ளது. மழைக்காலத்தில் நீர் தேங்கி நிற்பதுடன் நீரின் தேக்கம் வீதியினையும் வடிகால் அமைப்பையும் மூடி நிற்கின்றது. நீரானது மழைக்காலத்தில் பாய்ச்சலை மேற்கொள்ள முடியாதவாறு இரு பக்கமும் மூடியிருப்பதனால் நீர் தேங்கி அவ்விடத்திலேயே நிற்கின்றது. தமது கிராமத்தில் சிறுவர்கள் இருப்பதால் அவர்கள் அவ்வடிகால் அமைப்பில் விழுந்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் எனவும் கூறுகின்றனர். அதனை விட இவ்நீர்த்தேக்கத்தில் நுளம்புகள் அதிகமாக பெருகுவதால் நுளம்பினால் ஏற்படும் நோய்களும் தமக்கு ஏற்படுவதாகவும் இவ்வடிகால் அமைப்பினை பூரணமாக புனரமைப்பு செய்து தருமாறும் இல்லையெனில் மணலிட்டு அதனை சமப்படுத்தி தருமாறும் கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, குறித்த வடிகால் அமைப்பானது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அவர்களின் திட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரையிலும் நிறைவு பெறவில்லை எனவும், இதுவரை காலமும் குறித்த கிராமத்திற்குரிய சுகாதார பரிசோதகர் சென்று பார்வையிடவில்லை எனவும் குறிப்பிட்டனர். இதனைத் தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் தொலைபேசியில் மருதங்கேணி பிரதேச செயலரிடம் இது தொடர்பாக கேட்டபோது தனது பணியாளரை உடனடியாக குறித்த இடத்திற்கு அனுப்புவதாக கூறி 2 மணித்தியாலங்கள் ஆகியும் குறித்த இடத்திற்கு எந்த உத்தியோகத்தரும் வராத விடத்து ஊடகவியலாளர்கள் நேரடியாக சென்று பிரதேச செயலரை சந்தித்தும் உத்தியோகத்தர்கள் குறித்த இடத்திற்கு உடனடியாக அனுப்பப்பட்டனர். வருகை தந்த உத்தியோகத்தர்கள் தமக்கு இந்த வடிகால் அமைப்பு இருப்பது இதுவரையிலும் தெரியாது என்றும் சீர் செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறினர். தொடர்ந்து பொது சுகாதார பரிசோதகரிடமும் தொலைபேசியில் ஊடகவியலாளர்கள் விடயத்தை தெரிவித்தும் உடனடியாக வருகை தருவதாக கூறி அவர்களும் வருகை தராத விடத்து ஊடகவியலாளர்கள் நேரடியாக சென்ற பின்பு பிரதேசத்திற்கு பொருத்தமான சுகாதார பரிசோதகர் வடிகால் அமைப்பை பார்வையிட்டதை தொடர்ந்து இது தொடர்பாக கிராமத்திற்குரிய சுகாதார பரிசோதகர் இதுவரையிலும் தன்னிடம் வடிகால் அமைப்பு தொடர்பான அறிக்கைகள் எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் இது உயிருக்கு அச்சுறுத்தலான வடிகால் அமைப்பு என்றும் இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார்.